நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அமீர் அவர்களின் நடிப்பில் இயக்குனர் ஆதம் பாவாவுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற படம் உயிர் தமிழுக்கு. இந்த படத்திற்கு முன்னால் வச்ச டைட்டில் வந்து நாற்காலி, அதற்கு பிறகு உயிர் தமிழுக்குன்னு மாத்தினாங்க. எதுக்கு நாற்காலி உயிர் தமிழுக்குன்னு மாறிச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கிறது. இந்த படமும் முழுக்க முழுக்க அரசியல். அரசியல் படம் அப்படின்னாலே நிச்சயமாக அமைதி படையும் ஐயா மணிவண்ணனுடைய வசனங்களையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்டா தொடர்ச்சியாக அரசியல் விமர்சனம் செய்யக்கூடிய அண்ணன் சீமானுடைய கருத்தியலையும் தவிர்க்க முடியாது. இந்த படத்திலையும் தவிர்க்கலை. படம் ஆரம்பிக்கும் போதே அண்ணன் சீமானுக்கு நன்றி அப்படிங்கிறத படம் ஆரம்பிக்குது. அதே போல இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒன்றை இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் எழுதி இயக்கிய மரியாதைக்குரிய ஆதம் பாபா செஞ்சிருக்காரு. பழனி பாபாவோட புகைப்படத்தோடு நன்றி சொல்லி இந்த படம் துவங்குகிறது அவருடைய வாசகத்தோடு. அதற்கே இந்த படத்தினுடைய இயக்குநருக்கு நம்முடைய ராயல் சல்யூட்டு. ஏன்னா பழனி பாபாவோட பெயரை கூட உச்சரிக்க பயப்படுகிற தலைவர்களுக்கு மத்தியில அவருடைய புகைப்படத்தை இந்த படத்துல பயன்படுத்தியிருக்காரு. படம் முழுக்க முழுக்க கடந்த 2006 இருந்து இன்றைக்கு வரைக்குமான பல்வேறு அரசியலை வச்சு செஞ்சிருக்காரு அமைதிப்படை போல. நாம் சாட்டையில செய்கிற சட்டையர் போல, சர்க்காஸ்டிகா காணொலிகளை வெளியிடுவது போல, சமூக வலைதளங்கள்ல மீம்ஸ் மூலியமாக, ட்விட்டர் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக, யூடியூப் மூலியமாக சமூக வலைதள வாசிகள் இந்த அரசின் மீதும் ஆளும் கட்சியின் மீதும் ஆண்ட கட்சிகள் மீதும் ஒன்றிய தமிழ்நாடு அரசுகளின் மீதும் வைக்கிற விமர்சனங்களை வேறு ஒரு வடிவத்தில் ஒரு மயிலிறகால் வருடுவது போல, கொஞ்சம் சவுக்கடி சாட்டை அடிப்பது போல அடித்திருக்கிறார் இயக்குனர் ஆதம்பாவா. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா யாரையும் விட்டு வைக்கல. எந்த ஊருக்காரிவ இந்த கிளி கிழிக்கிறாள அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும், அதாவது எல்லாரும் உங்களுக்கு சொல்றது புரியுதுல, இதுவரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்ட இந்தியாவை ஆண்ட யாரையுமே இந்த படத்துல வைக்கல, எல்லாரையுமே ஒரு குத்து குத்திருக்காங்க. படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே பகுதியில் வசிக்கக்கூடிய கதை நாயகன் கதை நாயகி. கதை நாயகன் பாண்டியனாக இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்கள், கதை நாயகியாக கதை நாயகி தமிழ்ச்செல்வியாக சாந்தினி அவர்கள். ரெண்டு பேரும் ஒரே பகுதியில் வசிக்கிறாங்க. ஒரு தேர்தலை வேட்புமனு தாக்கல் பண்றதற்காக கதை நாயகி சாந்தினி வராரு, தமிழ்ச்செல்வி வராங்க. அங்க இமான் அண்ணாச்சி அந்த தேர்தலில் கவுன்சிலருக்கு போட்டி போடுன்னு சொல்றாரு. அவர் கூட மாப்பிள்ளை மாதிரி அமீர் அவர்கள் இருக்காங்க. அவர் போகும்போது அந்த கதை நாயகியை பார்த்து தமிழ்ச்செல்வியை பார்த்து ஒரு ஈர்ப்பு வந்துடுது. உடனே உயிர் தமிழுக்கு தாண்டா, தமிழுக்காக என் உயிரை கொடுப்பேன்னு சொல்லி, அதாவது தமிழ்னா யாரு, கதை நாயகி தமிழுக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்லி பாண்டியன் அமீர் அவர்கள் முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி அவர் களத்தில் இறங்குறாரு. நான் கவுன்சிலர் நிற்பேன், கவுன்சிலர் நின்னா அவளும் ஜெயிப்பா நானும் ஜெயிப்பேன். அதாவது இவர் 17வது வார்டு, அது 18வது வார்டு, ரெண்டு பேரும் ஒன்றா போகும்போது ஒரு அன்பு வரும், ஈர்ப்பு வரும், காதல் வரும், அப்புறம் குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அரசியலுக்கு வந்து அரசியலை காதலிச்சு வருகிற அரசியல்வாதிக்கு மத்தியில காதலிக்காக அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம். உண்மையிலேயே அமீர் அவர்களுடைய நடிப்பு இந்த படத்துல எல்லாரும் வந்து பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து அமீர் வந்து பயங்கரமா நடிச்சிருந்தாரு, லந்த கொடுத்திருந்தாரு, தன் நடிப்பை வந்து அவர் முழுமையா வெளிப்படுத்தியிருக்காரு. இனி கோடம்பாக்கத்துடைய பல இயக்குநருடைய கார்கள் வந்து அமீர் வீட்டு வாசல்ல நிற்கும், அமீருக்கு வந்து நிறைய படங்கள்ல வந்து அவருக்கு புக்கிங் பண்ணுவாங்க, அவரை வந்து பதிவு பண்ணுவாங்க, அவரை ஒப்பந்தம் போடுவாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அமீர் அவர்களுடைய நடிப்பை அவர் இப்ப வெளிப்படுத்தல. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த 2006 வந்த பருத்தி வீரன்லேயே அமீர் ஒரு சிறந்த நடிகர் என்பதை நிரூபிச்சிருப்பாரு. இந்த படத்தை பார்த்த எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், அந்த பருத்தி வீரனை நடிச்சது கார்த்திக் கிடையாது, அமீர் தான். ஏன்னா அந்த உடல் மொழியை அப்படியே கார்த்தி வந்து பருத்தி வீரனில் காட்டியிருப்பாரு. பருத்தி வீரனில் கார்த்தி அவர் காட்டின உடல் மொழி தான் அமீரனுடைய உண்மையான உடல் மொழி. அப்படி ஒரு சரிஞ்சுக்கிட்டு அப்படி நடக்கிறதா இருக்கட்டும், அவருடைய வசன உச்சரிப்பாக இருக்கட்டும், வசன உச்சரிப்பெல்லாம் தொடர்ச்சியாக அந்த சேகுவேரா பிடல் காஸ்ட்ரோ குறித்து பேசுவார், அப்புறம் தொடர்ச்சியாக தமிழ் குறித்து பேசுவார், பாரதிதாசனுடைய கவிதைகள் குறித்து பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு சரளமாக அமீர் அவர்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு மதுரக்காரன் மாதிரி லந்த கொடுத்துருக்காப்புல. நிச்சயமாக பல விமர்சனங்கள் வந்தது போல அமீர் அவர்களுக்கு இந்த படத்திற்கு பிறகு நிச்சயமாக பல வாய்ப்புகள் வரும். அவர் வந்து அதை எதை தேர்ந்தெடுக்க போறாரு, எதை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறது அவருடைய முடிவு. நிச்சயமாக ஒரு சிறந்த நடிப்பை, ஒரு ஒட்டுமொத்த படத்தையும் வந்து ஒரு கதை நாயகன் தாங்கி நின்று கொண்டு போறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதாரணமாக கிடையாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு பெரிய பட்டாளத்தை வருவாங்க. பெரிய நடிகராக இருந்தால் கூட ஒரு காமெடி நடிகர் இருக்கணும், ஒரு துணை நடிகர் இருக்கணும், ஒரு பெரிய வில்லன் கதாபாத்திரம் இருக்கணும், மிகப்பெரிய வந்து ஆளுமைகளை ஒரு 30-40 பேரை ஒரு பெரிய டீமை வச்சாதான் அந்த படத்தை தூக்கி சுமக்க முடிகிறது. அது சூப்பர் ஸ்டார்ல ஆரம்பிச்சு எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் ஒரு ஒட்டுமொத்த படத்தை ஒருத்தர் தூக்கி சுமந்து கொண்டு போறாரு, நகைச்சுவையாக அவரே காமெடி பண்றாரு, அவரே வந்து சர்க்காஸ்டிக்கா பேசுறாரு, அவரே வந்து வசன உச்சரிப்புல விரட்டுறாரு, அவரே சண்டை காட்சிகளை வெளுத்து கட்டுறாரு. எனக்கு யோகி படம் ரொம்ப பிடிக்கும். அமீர் அவர்களுடைய யோகி ரொம்ப பிடிச்ச படம். அந்த படம் வந்து பொருளாதார ரீதியாக வணிக ரீதியாக பெரிய வெற்றியடையலன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த படம் அந்த காலகட்டத்தில் வந்தபோது இளைஞர்கள் கொண்டாடினாங்க. மதுரையெல்லாம் வந்து தொடர்ச்சியாக என்னுடைய நண்பர் ஒருத்தன் 3 ஷோவும் பார்த்தான். அந்த அளவுக்கு அமீர் மேல வெறி பிடிச்சிருந்தாங்க. அந்த தொடர்ச்சியாக அமீர் அன்னைக்கு நடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வந்திருப்பாரு. ஆனால் இனிமேலும் அவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு அமீர் அவர்களுடைய நடிப்புல இந்த படத்துல பிடிச்சது என்னன்னா, அவர் வந்து ஒரு பொதுத்தளத்துல அறியப்பட்ட ஒரு முகம். ஏன்னா சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை பேசியிருக்காரு, பல நேரங்களில் சர்ச்சைகளில் சிக்கியிருக்காரு. சமீபத்தில் கூட ஒரு பெரிய சர்ச்சையில சிக்கி அதற்கும் அவருக்கும் துளியளவு சம்பந்தம் இல்லை என்று முழுமையாக அதிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். இன்னும் அவரை சுற்றி சர்ச்சைகள் சுத்தி கொண்டே இருக்கிறது. மனசுல பட்டதை அப்படியே சொல்லக்கூடிய ஒரு மனிதர். கிட்டத்தட்ட ஒரு நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான், ரொம்ப யதார்த்தமான ஆள். உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச மாட்டார். என்ன தோணுதோ அப்படி பேசிடுவார். அதனால பல நேரங்களில் அவருக்கு நெருக்கமானவர்களாக அறியப்பட்டவர்கள் கூட அவரை வெறுத்திருக்காங்க. அதை பற்றிலாம் அவர் கவலையப்படாமல் மனசுல பட்டதை பேசுவார். அன்போ கோபமோ எல்லாத்தையும் அப்படியே காட்டக்கூடியவர். அதை படத்திற்கு கதாபாத்திரமும் அப்படியே அமைஞ்சிருக்குது. அன்போ கோபமோ அதை அப்படியே காத்து கதாபாத்திரம். நிறைய விமர்சனம் வரும்னு அவருக்கு தெரியும். ஏன்னா எல்லாரையும் ஓட்டியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முக்கியமான அரசியல்வாதியா இருக்கக்கூடிய எல்லாரையும் படத்துல ஓட்டிருக்காரு. அப்போ எவ்வளவு விமர்சனம் வரும்னு அவருக்கு தெரியும். தெரிந்திருந்தும் கூட யாரையும் விட்டு வைக்கல, வச்சு செஞ்சிருக்காப்புல. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, வாக்கிங் போகும்போது கொல்றது, திருமங்கலம் ஃபார்முலா, தர்ம யுத்தம் நடத்துறது, அதே போல வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுறது, அரசியல் கொலைகள், சமாதியில சத்தியம் பண்றது, சமாதியை வச்சு அரசியல் பண்றது, செலவைக்கிறது, இது எதையுமே விட்டு வைக்காம இயக்குனரும் அமீரும் ஒருமித்த கருத்தோடு இருந்து அமைதிப்படை போல ஒரு முழு நீள அரசியல் படத்தை கொடுத்திருக்காங்க. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வித்யாசாகருடைய இசை. வித்யாசாகர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத இசையமைப்பாளராக இருந்தார். அவருடைய பாடல் இன்றைக்கும் வந்து கொண்டாடப்படுகிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு அவருடைய இசையில பாடல்களும் பின்னணி இசையும் வந்து ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி படத்தினுடைய மிக முக்கியமான பலமாக இருப்பது வசனம். இந்த அரசியல் படத்தை பொறுத்தவரை வசனம் தான் ஒரு படத்தினுடைய கதாநாயகன். அதுதான் திரைக்கதை, அதுதான் அந்த படத்தினுடைய எல்லாமாக இருக்கும். எந்த குறை இருந்தாலும், லாஜிக் மீறல்களோ இல்லை வந்து படத்தினுடைய சின்ன சின்ன தவறுகளோ எது இல்லைனாலும் கூட படத்துல வசனம் இருந்தா கொண்டாடி தீப்பான். இன்னைக்கு மதிய காட்சி தான் போயிருந்தோம் நண்பர்களோடு. படத்துல நீண்ட காலத்துக்கு பிறகு தங்களுக்கு தெரிந்த அரசியல், தாங்கள் பேசுகிற அரசியல், ஆனால் தங்களால் பேச முடியாத ஒரு காலகட்டம் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. கருத்து சுதந்திரம் இங்கே முழுமையாக முடக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் அப்படித்தான், பல மாநிலங்கள் அப்படித்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாத்தையும் GST தொடங்கி எல்லாத்தையும் துணிச்சலோடு பேசுகிற அந்த வசனம் தான் இந்த படத்தினுடைய பெரிய பலம். காதல் படங்களும் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட படங்களும் ஃபேண்டசி படங்களும் பேய் படங்களும் பிசாசு படங்களும் அருவா கலாச்சார படங்களும் வெற்றி அடைகிற கொண்டாடப்படுகிற தமிழ் சமூகத்துல இது போன்ற அரசியல் படங்கள் கொண்டாடப்படணும். அரசியல் படங்கள் வந்து அமீர் அவர் படத்தை நான் பார்க்கறதா, ஆதம்பாவா அவர் படத்தை நான் பார்க்கறதாங்கிறத விட அமீர் ஆதம்பாவா இணைந்து தமிழ் சமூகத்திற்கான ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா, அரசியல்வாதிகளை பொறுத்தையும் கேலிப்படுத்துமா, அரசியல்வாதியுடைய ஊழல் முகத்திரையை கொண்டு வருமா, தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதியுடைய முகத்திரை கிழிக்குமா அப்படிலாம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த படம் ஒரு நல்ல புரிதலுக்காக எடுக்கப்பட்ட படம். ரெண்டு பேருமே தமிழ் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவங்க. அமீர் அவர்களும் சரி, அதே போல ஆதம் பாபா அவர்களும் சரி. அமீர் அவர்களுக்கு இந்த படத்துல மக்கள் போராளின்னு ஒரு பட்டம் கொடுத்திருந்தாங்க. அமீருக்கு போய் மக்கள் போராளின்னு பட்டம் கொடுக்குறதா, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சார்புநிலை கொண்டவர் அப்படின்னு சொல்லி சில பேர் விமர்சனம் பண்ணாங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் சிறைப்படும் போது அவர் கூடவே அதே ஈழ படுகொலைக்காக பேசி சிறைப்பட்டவர் அமீர் அவர்கள். அண்ணன் சீமான் பட்ட அதே வழியை, அதே வேதனையை, அதே துன்பத்தை, அதே துயரத்தை அவரும் பட்டாரு. அண்ணன் சீமான் அவர்கள் சிறைக்கு போகும்போது அவர் எப்படி தம்பி படம் எடுத்து ஒரு பீக்ல நல்ல இயக்குனர் என்ற பெயரை பெற்றிருந்தாரோ அதே போல பருத்திவீரன் படம் எடுத்து ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர் என்ற பெயரை பெற்று அவரும் தன்னை நிறுவியிருந்தார். அதற்கு பிறகு மிகப்பெரிய பட வாய்ப்புகளை இழந்து, தன் வருமானத்தை இழந்து, வாழ்க்கையை ஒரு காலத்தை தலைகீழாக மாறுவதற்கு அவருடைய சிறைவாசமும் ஒரு காரணம். அதற்கு பிறகும் சரி, 2017-17 ஆண்டு அனிதா இறந்த அன்னைக்கு அமீர் அவர்கள் பேசிய பேச்சு எனக்கு இன்னும் பசுமையா மனதுக்குள்ள நினைவு இருக்குது. அவ்வளவு கோவப்பட்டு பேசினார். அதாவது அமைச்சர்மார்களை வந்து அவ்வளவு ஆவேசமா திட்டினார். அந்த நேரத்தில் அவருக்கு வழக்கு போடுவதற்கான எல்லா ஆயத்த பணிகளும் தயாராக இருந்தது. அதை பற்றிலாம் கவலையப்படாம என் வீட்டில் ஒரு இலை விழுந்துக்கடா, எங்கடா போயிட்டீங்கன்னு சொல்லி வாடா போடான்னு உரிமையில பேசினார். ஒரு எமோஷனலான ஆள். அதனால தொடர்ச்சியா அது ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், சிஏஏ என்பிஆர் என்ஆர்சியா இருக்கட்டும், இப்போதைக்கு வரக்கூடிய தமிழ்நாடு அரசனுடைய தவறான திட்டங்களை கூட எதிர்க்கக்கூடிய மனநிலை தான் அமீர் அவர்களுக்கு. உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய ஒரு நடிகர் தமிழ் சமூகத்தில் கிடைப்பது என்பது அவ்வளவு பெரிய விஷயம். மக்கள் போராளி என்ற அந்த அடைமொழி அவருக்கு பொருந்தும். இங்கே யார் யாருக்கோ வந்து புரட்சி தளபதி, சின்ன தளபதி, அந்த தளபதி, இந்த தளபதி அப்படின்னு பட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கு அமீர் அவர்களுக்கு மக்கள் போராளி அப்படின்னு பட்டம் கொடுக்கல எந்த தவறும் கிடையாது. ஏன்னா அவர் மக்களுக்காக போராடி சிறை சென்றிருக்காரு, அதனால் தன் வருமானத்தை இழந்திருக்காரு. இன்றைக்கும் நாசக்கார திட்டங்கள் எது வந்தாலும் அவர் தன்னுடைய கருத்தை ஆழமாக பொதுத்தளத்திலும் சமூக தளத்திலும் திரைத்துறையிலும் பதிவு செய்கிறார். அதனால் அவர் மக்கள் போராளி தான். அரசியல் சார்ந்தவங்க மட்டும் தான் இந்த படத்தை பார்க்க முடியுமா? அரசியலை விரும்பாதவங்க இந்த படத்தை பார்க்க முடியாதான்னு நிறைய பேர் கேட்கலாம். இன்றைக்கு தமிழ் சினிமா உண்மையிலேயே ஒரு ட்ரை சீசன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வறட்சியான காலகட்டமாக இருக்குது. படங்களை 20 வருடத்துக்கு முன்னாடி வந்த படங்களை எடுத்து மீண்டும் ரீரிலீஸ் செய்கிற அளவுக்கு தான் தமிழ் சினிமா இருக்கிறது. மஞ்சுமால் பாய்ஸ் போன்ற படங்கள் அங்கே கேரளாவில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில தமிழ் சினிமாவில் படங்கள் இல்லை. இன்றைக்கு வந்த படங்கள் கூட சரியாக இல்லைன்னு சொன்னாங்க. அந்த படங்களுக்கு மத்தியில் உண்மையிலே ஒரு சிரிச்சு மகிழ்வா ஒரு 2.5 மணி நேரத்தை போக்குறதுக்கு நல்ல படம் உயிர் தமிழுக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.